வணக்கம் நண்பர்களே. டொனால்ட் ட்ரம்ப் வந்து அங்கே அதிபர் ஆனதுக்கப்புறம் கார்ப்பரேட், அதாவது இந்தியருடைய வேலைவாய்ப்பு குறையும் அப்படின்னு பொதுவாக எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அதிபராக இருந்தபோதும் இந்த ஹெச் ஒன் பி விசா, இந்த மாதிரி விசா நடைமுறையெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருந்தது. அதனால் வேலைவாய்ப்பு வந்து பாதிச்சுது. இப்போது ட்ரம்ப் திரும்ப வந்துட்டார். இப்போ வேலைவாய்ப்பு பாதிக்குமா அப்படின்னா இன்னொரு சிக்கலை அவர் எதிர்கொள்வார். என்ன? அமெரிக்கர்களுக்கு கார்ப்பரேட் கம்பெனிகள் கொடுக்குற சம்பளத்தை விட குறைவாக இந்தியர்களுக்கு கொடுத்தாலே போதும், அதே அளவு வேலை செய்வாங்க. இன்னும் சுருக்கமாக அமெரிக்கர்களை விட இந்தியர்கள் குறைவான சம்பளத்தில் அதிக நேரம் வேலை செய்பவர்கள். இந்த இடம் கார்ப்பரேட் கம்பெனிகள் பூரா ட்ரம்ப்புக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கும். ஏன்னா ட்ரம்ப்பே வந்து ஒரு அஹ், தொழிலதிபர் தான். அவர் இந்த காஸ்ட் ஆஃப் கம்பெனி இருக்கு இல்லையா, ஹியூமன் ரிசோர்ஸஸ் கொடுக்குற சம்பளம், இந்த காஸ்ட் டு கம்பெனி வந்து அஹ், எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத அவரும் புரிஞ்சுக்கிறவர் தான் இருப்பார். அதனால் வேலை நடைமுறைகள் என்பது பெரிதாக பாதிக்காது. ஒரு ஆறு மாதம் இருந்தால் கூட சீரடைந்து விடும். ஆனால் பங்கு சந்தை தொடர்ந்து சேனல் பாருங்கள்.